Green Needa சுற்றுச்சூழல் அமைப்பு திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழக நாட்டு நலப்பணி திட்டக் குழுமம் இணைந்து முன்னெடுக்கும் ஒரு கோடி பனை விதைகள் நடும் நெடும் பணிக்காக பாமணி ஆற்றில் பனை பயணம் வருகின்ற ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு திருவாரூர் மாவட்டம் needamangalam மூனாறு தலைப்பிலிருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவிற்கு வெள்ளங்குழி, சித்தமல்லி, கடம்பூர், பரப்பனாமேடு, பூவனூர், ராஜப்பையன் சாவடி, ராயபுரம் பாலம், சீதாராமன் சாவடி, குருவைமொழி, மன்னார்குடி மேலப்பாலம், மன்னை நகர், மன்னார்குடி கீழ்ப்பாலம், சேரன்குளம், சித்தேரி, வடபாதி, தென்பாதி, சோழபாண்டி, தலையாமங்கலம், குறிச்சி, ஒரத்தூர், தென்பரை, பாலையூர், பெருகவாழ்ந்தான், சித்தமல்லி, முத்துப்பேட்டை, அலையாத்தி காடு வரை பனை பயணம் நடைபெறுகிறது. இப்பயணத்தில் பனை ஆர்வலர்களை கண்டறிதல், பனை விதைகள் சேகரிக்கும் இடங்களை அறிதல், பனை விதை வங்கிகள் அமைக்கும் இடங்களை தேர்வு செய்தல், பனை விதைகள் நடும் இடங்களை கண்டறிதல், பனை விதைகள் விதைக்கும் சேவையில் பொதுமக்களை ஒருங்கிணைத்தல் உள்ளிட்ட பணிகளை ஒருங்கிணைக்க இருக்கின்றோம். மக்கள் பிரதிநிதிகள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், சுற்றுச்சூழல் செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு டெல்டா மாவட்ட நீர்நிலைகளில் பனை விதைகளை விதைக்க நம்மால் இயன்ற முயற்சிகளை மேற்கொள்வோம். நமக்காக அல்ல, கருவிலிருக்கும் குழந்தைகளுக்காகவும் இன்னும் பிறக்காத தலைமுறைக்காகவும் சுற்றுச்சூழல் பேணப்பட வேண்டும். பல்லுயிரியம் பாதுகாக்கப்பட வேண்டும். இது அவர்களது வாழ்வு பிரச்சனை. அருகிலிருப்போர், ஆர்வமுள்ளோர் பங்கு கொள்க என அன்போடு அழைக்கின்றோம்.
வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி ஃபைவ் பிப்டி டி கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.